வணக்கம். வாங்க சாலை முன்னாடி வாங்க. நல்லா தான் பேர் தான் வச்சுருக்கீங்க, சாலை சந்திரன். சாலை சந்திரசேகரன், கரூர். ஐயா பேர் அரவிந்தர். அரவிந்தர் மிகப்பெரிய சித்தர் தான். இப்போ அரவிந்தன் பேர் வச்சுருக்காங்க. இவர் வந்து பரமத்தி வேலூர். இப்போ வந்து இந்த சமைக்காத உணவுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது நீர் மருத்துவத்துக்கு இவர் ஏற்கனவே வந்துட்டார், 100 நாளாக வந்துட்டார். இப்போ 100 நாள் நீர் சித்தராக மாறி இருக்கார். இப்போ இவர் வந்து இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 8 நாளைக்கு வந்து இப்போ 7 நாள் வரைக்கும் நீரை மருந்தாக இருந்திருக்கார். அது உடம்பை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி 7 நாட்களாக நீரை மருந்தாக அருந்தி அன்னப்பாதை தூய்மை செஞ்சுருக்கார். இதெல்லாம் வந்து பரிணாமத்தின் அடுத்த கட்டம். இப்போ அரவிந்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 90 கிலோ எடை இருக்கார். இந்த எடை பிரச்சனை வந்து உலகத்தை பூரா ஆட்டு ஆட்டு நாட்டுது. அம்பானி பையன் கூட இப்படி தான் இருக்கிறதாக கேள்விப்பட்டோம். இப்போ வந்து சமையல் கட்டிலேருந்து முதல்ல விடுதலை அடைகிறோம். முதல்ல சமையல் கட்டிலேருந்து விடுதலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லோரும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், 10 கிராம் என்ன, 10 கிராம் பொரி, 10 கிராம் திராட்சை, உலர் திராட்சை, 10 கிராம் பேரிச்சை, அப்புறம் காராமணி ஒரு 10 கிராம், முந்திரி ஒரு 5-6 கிராம், இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு 100 கிராம் இருக்கலாம். இதெல்லாம் சேர்த்தி தண்ணீர் எங்கேங்க, தண்ணீர் பாட்டில் அப்படியே எடுங்க, அந்த பாட்டில் எடுங்க. நான் ஒன்று வளர்த்து வச்சுருக்கேன் பாருங்க. அதை கொண்டு இந்த தண்ணீர் பாட்டில் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் இருக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா மருந்து மாதிரி அருந்தோணும். சாதாரண நீங்கள் ஆற்று தண்ணீர், அக்வா கார்டு, அது ஆர்ஓ வாட்டர், எது வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ இதைத்தான் இவர் சாப்பிட போகிறார். இவர் பயிற்சி பெற்றார். இப்போ இவர் பயிற்சி முதல் முதலே இவர் தொடங்குறாரு. இந்த எளிய உணவில் வைத்து கொண்டு தான் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தணும். இது வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பாதை நல்லா தூய்மை செஞ்சிடணும். இரவு வந்து ஒரு சாதாரண உணவு சாப்பிட்ருக்கார். இனி வந்து அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற உணவை சாப்பிட்றார். குறிப்பாக இதில் நார்ச்சத்து இருக்குது. அதில் மாதிரி இதுலேயும் வெங்காயம் நார்ச்சத்து இருக்குது. இந்த நார்ச்சத்து உணவுகளை சாப்பிட்டு தான் நீங்கள் முதல்ல முன்னேறணும். இந்த மாதிரி 1,00,000 உணவு முறை இருக்குது. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியது ஒன்றும் அவசியம் இல்லை. இது பரிணாமத்தினுடைய அடுத்த புரட்சி. அதனால் நீங்கள் இது சாப்பிட ஆரம்பிக்கிறார். இப்போ அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் சும்மா சாப்பிடுங்க, நீங்கள் பாட்டு. இப்போ அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறார். ஆக உலகத்தில் வந்து டாப் 10 டெட்லிஸ்ட் டிசீஸில் வந்து ஒபிசிட்டி சேர்த்தா விட்டுட்டானுங்க. ஒபிசிட்டின்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? உடல் பருமன் தான் ஒபிசிட்டி. ஆனால் இந்த டாப் 10 இந்த டெட்லிஸ்ட் டிசீஸில் பார்த்தீங்கன்னா சிஏடி தொடங்கி டிபி வரைக்கும் போட்டிருக்கான். இந்த ஒபிசிட்டி தான் வந்து சிஏடி காரணம். இந்த சிஏடின்னு சொல்லக்கூடிய இந்த கரோனரி ஆர்டரி டிசீஸ் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருப்பான், படக்குன்னு செத்து போயிடுவாங்க. அதுதான் உலகத்தை அச்சுறுத்துகின்ற கொடிய நோய். அதனால் இதெல்லாம் பயப்பட தேவையில்லை. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு அகத்தூய்மை தேவை. அகத்தூய்மை என்பது உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் அகத்தூய்மை இருக்குது. இன்னும் இந்த உலகம் புறம் கொண்டுட்டு போக வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால் 25 ஆண்டுகள் இது போயாச்சு. இனி நாம் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து அறிவியல் அடிப்படையில், மெய்யறிவியல் அடிப்படையில் எப்படி ஒன்று இணைவது அப்படிங்கிற சிந்தனை வாங்க. இந்த ஆகாரத்தை பேசி வீணாக காலத்தை கழிப்பதை விட ஆகாரத்தை தூய்மை செய்வது எப்படின்னு கொஞ்சம் சிந்திங்க. ஆக உலகத்திலே தலை சிறந்த உணவு சைவம்னு வைத்துட்டாலும் கூட சைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் 100க்கு 99 பேருக்கு இல்லை. அதான் விஷயமே. சைவம் சாப்பிட்றவங்களுக்கும் புற்றுநோய் வருது, அசைவம் சாப்பிட்றவங்களுக்கும் புற்றுநோய் வருகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா எது சரியான உணவு என்று சொன்னால் இதுவரைக்கும் யாரும் பதில் சொல்லலை, சரியா? ஆனால் இங்கே அசைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும், சைவத்தையும் தூய்மை செய்ய வேண்டும். பிறக்கும் பொழுது அனைவரும் தாய்ப்பால் குடிச்சு தான் வளர்றோம். அப்போ பிறக்கும் பொழுது நாம் அனைவரும் அசைவம்தான். அது திருவள்ளுவராக இருந்தாலும் சரியே, அதாவது இப்போ தொல்காப்பியராக இருந்தாலும் சரியே, மயனாக இருந்தாலும் சரியே, இப்போ இருக்கிற சித்தர்கள் 11 சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் எல்லாருமே பிறக்கும் பொழுது அசைவம் தான். இது யாரும் மறுக்க முடியாது. அதில் தாய்ப்பால் குடித்து வளர்ந்தவங்க தான். அதற்கப்புறம் தான் நீங்கள் அகத்தூய்மை செய்ய வேண்டும். திருவள்ளுவரே சைவத்துக்கு மாறச் சொல்கிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சைவத்துக்கு மாறி பிறகு சைவத்தையும் தூய்மை செய்து ஏழாம் அறிவை பெற்று அண்டத்திலிருந்து சக்தியை பெற்று வாழ்கின்றதான் பரிணாமத்தின் அடுத்த முயற்சி, பகுத்தறிவை தாண்டுகின்ற நிலை. டார்வின் சொல்கிறார், வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான், வாலில்லா குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான். அந்த வாலில்லா குரங்கில் மனிதன், அந்த மனிதன் தான் ஆறாம் அறிவு பெற்ற மனிதனாக இருக்கிறான். அவனுக்கு பகுத்தறிவு இருக்கிறது. பிறகு அதையும் தாண்டி ஏழாம் அறிவு எட்டி பிடிக்கின்ற யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். அதுக்கு பேர் நேச்சுரல் செலெக்ஷன் பேர். இந்த இயற்கை தேர்வு முறையில் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நாம் முயற்சியில் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம். ஆக உங்களுக்கு நீங்களே முயற்சி செய்து நீங்கள் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்விட்டு குழி தரும் என்பதைப் போல நீங்கள் முயற்சி செய்தால், நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்தால் நீங்களும் குறைந்தபட்சம் நோய் இல்லாமல் நொடி இல்லாமல் 120 ஆண்டுகள் வாழ முடியும். அதற்கப்பாலும் வாழ முடியும். 200 ஆண்டுகள், 300 ஆண்டுகள், 500 ஆண்டுகள் வாழ முடியும். அதனால் புரிந்து கொண்டு ஆரோக்கியத்தை நோக்கி திரும்பி அகத்தூய்மை, திருமூலர் சொல்லக்கூடிய அகத்தூய்மையும், பதஞ்சலி சொல்லக்கூடிய அகத்தூய்மையும், திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அகத்தூய்மையும், ஜெர்மன் டாக்டர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவையும் சாப்பிட்டு மேன்மை அடைய வேணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நன்றி. இன்று நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் பகுதி, அப்புறம் வந்து கரூர் பகுதியில் இன்றைக்கி சுற்றுப்பயணம். சிலரை சந்தித்திருக்கிறோம், சில இடங்களை பார்த்துருக்கோம். எதிர்காலத்தில் நாமக்கல்லையும் கரூர்லேயும் வெங்கடேச சித்தருடைய நீர் மருத்துவ பயிற்சி பள்ளி தொடங்கப்படும். 38 மாவட்டத்திலே தொடங்கப்படும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு சித்தர் கொள்கையில் நம்பிக்கை இருக்கிறவங்க, அரை ஏக்கரை ஒரு ஏக்கரை வச்சிருக்கிறவங்க அருள் கூர்ந்து தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அந்த அரை ஏக்கரை ஒரு ஏக்கரில் வந்து வருஷத்துக்கு 2 தடவை நம்ம ஒரு 50 பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்கலாம். அந்த பயிற்சி நடத்துகிறவங்களுக்கு அந்த பொருள் 75 விழுக்காடு அந்த பணத்தை அவங்களே வச்சுக்கலாம். ஏன்னா யாருமே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கக்கூடாது என்பதற்காகவும் அந்த 38 பொறுப்பாளர்களும் 38 சித்தர்களும் சரியே அவருக்கு பொருளாதார சிக்கல் வரக்கூடாது என்பதற்காக அந்த நோக்கம். அதனால் பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை என்பதைப் போல பொருளும் இருக்க வேண்டும். அவர்களிடம் நான் சொல்லுகின்ற 6 மாத பயிற்சி எடுத்து குறைஞ்சபட்சம் ஒரு மாதம் நீர் மருத்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த பொறுப்பு கொடுக்கப்படும். எடுத்தேன் கவிழ்த்தேன் யாருக்கும் கொடுக்க முடியாது. ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கிறதுனால எல்லாரும் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.